ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் newstn சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
அண்ணா வணக்கம் அண்ணா.
அண்ணா இப்போ என்னன்னா, மலை அவர் வந்து என்ன பேசியிருக்காருன்னா, அந்த விஜய் அவர் வந்து நடிகர், அப்புறம் வந்து அந்த நடிகை, அப்புறம் கில்றது அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி பேசியிருக்காருண்ணே. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது அது அப்படி பேசியிருக்க வேணாம். ஏன்னா அது என் தம்பிக்கு அது ஒரு தேர்ந்தெடுத்து அது ஒரு வேலை. அது அது அதுக்குன்னு டேரக்டர் சொல்லும்போது செய்கிறது வேற. என் கருத்து அதில் இல்லை. ஏன்னா இப்போ இவங்களுக்கெல்லாம் நேரம் இல்லை. அண்ணன் களத்தில் இறங்கியே போராடுறேன். இப்போ நேரம் இருக்கும் உங்கள்கிட்ட பேசுகிறதுக்கு. தம்பிக்கு அந்த நேரம் இல்லை. கூடிய விரைவில் அந்த நேரம் வரும். அப்போ அது திருத்திக்காது, பார்ப்போம். இதை பற்றி கருத்து பேச வேணாம். அது என் தம்பி அப்படி பேசியிருக்கக்கூடாது.
ம். ம்.
தம்பி பேசினா வருத்தம் தான்.
ம்.
பார்த்துக்கலாம், ரெண்டும் என் தம்பிங்க தான். ஏன் அப்படி சண்டை போடுங்க ஏன் தெரில, பார்ப்போம். வேறு
சரிண்ணே சார்.
அண்ணே, TVK வந்து சூரியன் கட்சியோட பி டீம்னு சொல்றாங்களே, அப்ப அது உண்மையா?
என் தம்பியவ?
ஆ.
அப்போ நான் யார்? ஏன் நான் என்னைய பி டீம், என்னைய நான் யார்? அப்போ ஏ டீம் சூரியனு, நான் பி டீமா? என் தம்பி என்ன, என் தம்பி ஏன் சொல்கிறீங்க? பி டீம்னா என்ன? இது யார் தேவையில்லாமல் பேசிக்கிட்டாரு தம்பி. எல்லாம் பேசி நான் ஒரு சிங்கிள் டீமு, நான் சிஎஸ்கே அடி பிச்சு எடுத்துருப்பேன். நான் சிங்கிள் டீம் தான் தம்பி. பி டீம் ஏ டீம்லாம் பேசிக்கிறாதீங்க, வெறியாயிரும். வேற
சரிண்ணே சரிண்ணே. அந்த இப்போ ஒருத்தவங்களுக்கு பொறுப்பு கொடுத்துருக்கீங்களே, அந்த மாநில ஒருங்கிணைப்பாளர், அவங்க வந்து கட்சியில சேர்ந்து ஒரு வருஷம் தானே ஆகுது, அதுக்குள்ள எதுக்கு அவங்க அவ்வளோ பெரிய பொறுப்பு அவங்களுக்கு?
என் தங்கச்சி
அது மட்டும் இல்லாம நான் கேட்கறேன், இந்த கட்சியில அவங்க தம்பி தங்கச்சி வேலை பார்க்காத அளவுக்கு கட்சிக்காக இவங்க என்ன வேலை பார்த்தாங்க, என்ன உழைச்சாங்க, பதவி கொடுத்துருக்கீங்க?
ம். கரெக்ட்.
அது உன் மேலே ஒரு பீஸு தூசி வந்து விழுகுது, இப்போ நீ தட்டி விடுற, இன்னொரு தூசி வந்து விழத்தானப்பா செய்யும்.
ஆ
நீ அப்போ அடுத்து நீ போயிட்டே இருக்கணும்ல. அது மாதிரி வராங்க. தங்கச்சி கேட்டுச்சு, ஆசைப்பட்டானே அப்படின்னுச்சு.
ஆ
களத்தில் இறங்கி போராடுற நிறைய பேர் இருக்குங்க. அவங்கெல்லாம் அங்கங்கே வச்சுருக்கணும். அவங்கெல்லாம் மேலே வந்துட்டாங்கன்னா நிறைய கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரி ஆளுங்க வச்சுக்கிட்டு நல்லது. அது இருக்கே, அது வேணாம், இது வேற வேற அது வேற.
ஏன்னா தேவைப்படுறப்ப தட்டி விட்டுறலாம்.
அண்ணே, தம்பி தான் உங்ககிட்ட கூட்டணி கேட்டதா ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனா இப்ப பார்த்தா நீங்க தான் கூட்டணிக்கு நூல் விடுறீங்க போல இருக்கே.
மொதல் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும்.
ம்.
அதில் நான் வந்து முதலமைச்சர் வேட்பாளரை விட்டு தர மாட்டேன் அப்படின்னு
ஆ
ம்.
தம்பி சிரிச்சிருச்சு. என்னென்னா நீங்கள் முதலமைச்சரா நான் துணை முதலமைச்சரா எப்படின்னே அதுன்னு சிரிச்சிருச்சு. எனக்கு அது ஒரு மாதிரி இன்சல்ட்டிங் ஆகி போயிடுச்சு.
ஆ
இப்போ நான் வந்து வெளியே வந்து நீ நடு ரோட்டில் அடிபட்டு சாவன்னு சொல்லிவிட்டேன்.
ஆ
ம்.
இப்போ பேசுகிறேன். அண்ணனை ஒரு ஓரமாக சேர்த்துக்கிறப்பா, நான் பாட்டுக்கு ஒரு ஓரமாக உனக்கு நான் முட்டு கொடுக்கேன், வா உன்னைய பற்றி பேசுகிறேன், நீயே முதலமைச்சராக இருந்துட்டு போ, அதுக்கப்புறம் பார்த்துப்போம் அப்படின்னு பேசியிருக்கேன்.
ம். ம்.
தம்பி ஒரு நல்ல முடிவு எடுக்குன்னு பார்ப்போம். நான் நேரத்தை பேசலை, எப்போவுமே ஆளுங்களை வச்சு பிளாக் கலர் டின்ட்டு காரில் அப்படி வச்சு பேசியிருக்கேன்.
ஆ
ம்.
பார்ப்போம் என்ன நடக்குன்னு பார்ப்போம், பொறுமை பார்ப்போம்.
சரிண்ணா
சரி.
சரிண்ணே, சரி, நன்றிண்ணே.
சரிண்ணா, சந்தோஷம் சார். வணக்கம் சார். சார், அந்த மலை அவர் வந்து உங்க தலைவர் தளபதியை வந்து ஒரு மாதிரி பேசியிருக்காரு சார். அந்த கிள்றது அப்படி இப்படின்னு பேசியிருக்காரு சார். அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, கருத்து என்ன?
நாங்கள் யாருக்கும் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் எங்கள் தளபதி அவரோட வழியில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவர் சொல்கிறத தான் நாங்கள் செய்வோம். அதனால எங்கள் சேவையை நாங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
Super sir. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப நம்ம ஆனந்தன் அவர் என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, அந்த மலை அவருக்கு வந்து சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. இது பதிலடின்னு கூட சொல்ல முடியாது, சரியான நெத்தி அடின்னே சொல்லலாம். இவர் சொல்றதை வச்சு பார்த்தாக்கா இவர் திருப்பி அரசியல் காலத்துல பெரும் புயலாவே இவர் இறங்குவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த மாதிரி பதிலை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. மீண்டும் இன்னும் நிறைய என்ன பேசுறாருங்கிறத அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சு போவாங்க.
அண்ணே, எங்கேயுமே போராட்டமே நடத்த மாட்டீங்களே, இல்ல போராட்டம் நடத்தினாலுமே அங்க போக மாட்டீங்களே, என்ன காரணம்?
நாங்கள் ஏன் போராட்டம் நடத்துறதில்ல அப்படின்னா, எங்களுக்கு போராட்டம் நடத்துறது அவசியம் இல்லை. நாங்கள் மக்கள் சேவைக்காகத்தான் வந்திருக்கோம். எங்கள் தளபதி அவர் என்ன சொல்கிறாரோ அவர் வழியில தான் நாங்கள் போவோம்.
அப்பா இப்ப பாத்துக்கிட்டீங்கன்னா என்ன மாதிரி ஒரு பதில் கொடுத்திருக்காரு பாருங்க. சூப்பரான பதிலா இருக்கு. புலி பதுங்குறது எதுக்குன்னு நினைக்கிறீங்க? பாய்வதுக்கு தான். அப்ப கண்டிப்பா 2026ல புலி வந்து கண்டிப்பா பாயும்னு நினைக்கிறேங்க. அதோட தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் வாங்க.
சார், இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன வச்சிருக்கீங்க?
நாங்கள் பொதுக்குழு, எங்கள் தலைவர் அவருடைய வழிகாட்டுதல் படி பொதுக்குழு கூட்டலாம் அப்படின்னு இருக்கோம். அந்த பொதுக்குழுவில் நாங்கள் முக்கியமான விஷயங்கள், அதாவது செயற்குழு, பொதுக்குழு, தளபதி அவருடைய வழியில் அவர் என்ன சொல்கிறாரோ அதில் தான் நாங்கள் இதை நடத்துகிறோம்.
இப்ப பாத்தீங்கன்னா இவங்க கட்சியில இப்ப பொதுக்குழு நடத்த போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுலதான் நமக்கான கரெக்டான முடிவு தெரியும்னு நினைக்கிறேன். இவங்களோட அரசியல் பயணம் ஃபுல் ஃபயரா ஃபுல் ஃபிளெஜ்டா இறங்கலாம் அப்படின்னு இருக்காங்க. அந்த பொதுக்குழு அரசியலின் மிகப்பெரிய திருப்பமா இருக்கும் நம்ம எதிர்பார்க்கப்படுது. மிச்ச கேள்வி அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அண்ணன், பொதுக்குழுல என்னெல்லாம் பேசுவீங்க?
புரட்சி, அதாவது அந்த இதில் என்ன பேசணும் அப்படிங்கிறத எங்கள் தலைவர் தளபதி அவர் மட்டும்தான் முடிவு பண்ணுவார். நாங்கள் சும்மா போவோம், அவர் தான் எல்லாமே. அவர் சொன்னாதான் நாங்கள் நடப்போம், தூங்குவோம், சாப்பிடுவோம், எல்லாமே பண்ணுவோம். அவர் தான்.
அட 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 அட, பொதுக்குழுல பயங்கரமா பேச போறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச தேர்தலுக்கெல்லாம் வேற லெவல்ல இருக்க போதுங்க.
நாம் எதுவுமே பண்ண வேண்டாம், சும்மா அப்படி இப்படின்னாலே போதும், இவங்களை பற்ற வச்சிருவாங்க.
ஆமா தலைவரே.
வரட்டுமா, போலாமா, வரமா?
நன்றி நன்றி நன்றி
நன்றி நன்றி.
sir. Sir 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 சார் எனக்கு first sir.
क्यों ए अरे चुप, क्यों मैं बोलो क्यों क्यों, चुप चुप
Sir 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 ரொம்ப ரொம்ப கொட்டுது சார் முடி.
எனக்கு sir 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 sir.
चुप। Okay okay, मेरा में अच्छा प्रोडक्ट है. இந்த லேகியம் இந்த கிரீமே தேய்ச்சா தலையில இருக்க முடி பூரா ஸ்ட்ராங் ஆகி பக்கா வளரும். நான் ஒருத்தன்ட்ட தெரியாம கிரீம் கொடுத்தேன், அவன் உள்ளங்கையில வச்சிட்டான், உள்ளங்கை ஃபுல்லா முடி. அட ஆச்சரியமாய் போச்சு. அப்புறம் இந்த மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங் முடி, நல்ல ஹேர் இருக்கும்.
Okay sir.
உங்களுக்கு எல்லா ப்ராப்ளம் இருந்தாலும், சொட்டை தலை இருந்தாலும் சரி, அச்சா முடி வளரும்.
Ah okay sir. Sir
பின்னாடி ஏ வெயிட் கரோ வெயிட் கரோ, இந்த மாதிரி யாருக்கு முடி வேண்டும்?
எனக்கு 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 எனக்கு
ஓகே வெயிட் கரோ வெயிட் கரோ. இந்த மாதிரி யார்?
எனக்கு எனக்கு எனக்கு.
ஓகே, அப்ப உனக்கு என்ன வேணும்?
இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி சார்.
இந்த மாதிரி இந்த மாதிரி வேணுமா? ஓகே, 10 நாள் தண்ணியில எண்ணெய் தேய்க்காம வெயில்ல அலைஞ்சா வரும்.
ஆ
ஓகே, இப்போ ஒண்ணும் இல்லை, இந்த எண்ணெய் தரான், நீங்க நைட்டு சாப்பிடும்போது லைட்டா அப்படி குடிச்சுக்கணும்.
குடிக்கணுமா?
ஆமா, குடிச்சா முடி வளர்ந்துரும்.
Okay sir okay.
okay, அப்புறம் நீங்க தேய்க்கணும், கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் மண்டையில தேய்க்கணும்.
சரி சரி சார் சரி சார்.
சரி சரி.
தேய்க்கும் போது புடனில தேய்ச்சிடாதீங்க,
ம்.
Ah
ஆ ஆ ஆ ஆ
முடி இப்படி வந்துரும்.
okay
கழுத்துல தேய்ச்சிடாதீங்க,
ஆ okay.
okay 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 okay.
கட்சில்லா மாதிரி ஆயிடும். King Kong sorry.
ம்.
ஆ
அதனால பார்த்து தேய்க்கணும். ஆளுக்கு ஒரு லேகியம் தரான்.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
கேஷ் எல்லாம் ஜிபே இல்ல, ஒன்லி கேஷ்.
ஆ வெளில வெளில பே பண்ணிடுறேன் சார்.
ஜிபே பண்ணா மாட்டிப்பேன். ஆமா ஆமா, ஜிபே இல்ல, only மாட்டிப்பேன் நின்னு, only cash
Okay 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 sir, thank you.
ஆ
கொடுத்துட்டு நாளைக்கு வந்து ரிசல்ட் வந்து பாருங்க, நாளைக்கே ரிசல்ட் இருக்கும்.
ஆ.
நாளைக்கே வா.
ஆமா, பிரீமியம் இருக்கு. நான் டபுளா கொடுத்தீங்கன்னா நாளைக்கே வளரும்.
Thank you sir, thank you thank you.
Thank you thank you.
போயிட்டாங்க, பாய். கேஷியர் அமௌண்ட் எடுத்துட்டு வா, நெக்ஸ்ட் டேட் போலாம்.
ஆ கண்ணு எரியுதே சார்.
ஆ எனக்கும் தான்
சார் சார் நீங்கள் கொடுத்த மருந்து ஏதோ தப்பாக யூஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன் சார்.
சார்.
கண்ணு எரியுது சார். நீங்கள் ஒரு முடக்கு கொடுக்க சொன்னீங்க, நான் 2 முடக்கு மேலே குடிச்சிட்டேனான்னு தெரியல சார். கண்ணு எரியுது சார். எங்க சார்?
சார் சார்
சார் எங்க காணும் இவரை சார்?
ஐயோ.
இந்த ஒரு நாள்ல கடையை காலி பண்ணிட்டு போயிட்டா. இவனு ஃப்ராடா அப்போ. ஐயோ தேவையில்லாம மருந்தை போட்டு கண்ணு போயிருச்சு. மக்களே தயவு செஞ்சு சொல்றேன், இங்க பாருங்க, கண்ட மருந்து கண்ட இது முடிக்கு மட்டும் வாங்கி போடாதீங்க தயவு செஞ்சு. இது மாதிரி ஃப்ராடு பாருங்க, நிறைய பேர் சுத்திக்கிட்டு இருக்காங்க, புரியுதா? எங்க வெளில அந்த ஆயில் விற்கிறாங்க, இந்த ஆயில் விற்கிறாங்க, தயவு செஞ்சு வாங்கி போடாதீங்க, சொல்றதை கேளுங்க.
ஆமா மக்களே, இதெல்லாம் வாங்கி போட்டீங்கன்னா ஒண்ணும் ஆகாது. நீங்க மேல அப்ளை பண்றது 10% தான். நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதுதான் 90% போகும். அதனால நல்லா தண்ணி குடிங்க, நல்லா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க. அதுதான் நமக்கு முக்கியம். வேற எதுவும் பண்ணிடாதீங்க மக்களே. இந்த மாதிரி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான். இப்படிதான் இருக்காங்க நிறைய பேர் ஃப்ராடு மாதிரி. அவங்க இருந்தாங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ணிருக்காங்களான்னு பாத்துட்டு போங்க, உண்மையா இல்லையான்னு பாத்துட்டு போங்க. எங்களை மாதிரி நீங்களே ஏமாந்துடாதீங்க.
தயவு செஞ்சு எல்லாத்தையும் விசாரிச்சு கரெக்டா போய் கரெக்டான ஆயில் வாங்கி யூஸ் பண்ணுங்க.
கண்ணு தெரியுது.
டேய் ஃப்ராடுக்கார பையனே, எனக்கு கண்ணே போனாலும் பரவாயில்ல, உன் வாய்ஸ் எனக்கு தெரியும்டா, அதை வச்சு நான் பிடிக்கிறேன். வா பாத்துக்கலாம் வா, எங்க போனாலும் விட மாட்டேன்டா.